யூடியூப் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு, ஃபேஸ்புக் மூலமாக எங்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு, டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலுங்க. உங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருந்தால், உங்களுக்கெல்லாம் பிடித்து இருந்தால், ABOORVASS ULAGAM அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூடியூப்பை வந்து நீங்கள் முதல்ல Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். இதுக்கு மிக முக்கியமான காரணம், இப்போ நான் பண்ணலை, இன்னும் ஒரு 2 வாரங்களில் இந்த விஷயம் தயாராகிவிடும். இன்னும் வந்து அகத்தியர்கிட்டே இருந்தும் சிவபெருமான்கிட்டே இருந்து அனுமதியை நான் பெறலை. ரெண்டு மிக முக்கியமான விஷயங்களை உங்கள் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பகிர்ந்து கொண்டேன். நான் படித்த விஷயம் நிறைய பேர் இதை நீங்கள் படிச்சிருக்கலாம், உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் தெரியாமல் இருக்கக்கூடிய ஏதோ நம்முடைய மக்கள், என்னுடைய மக்கள் நிறைய பேர் இதெல்லாம் தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சியில் இப்போ இருக்கிறோம். முதல்ல இந்த உத்தர காலாமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலுங்க, 429வது பக்கத்தில் உடற் சேர்க்கை, மனித வாழ்க்கையில் இந்த உடல் சேர்க்கையை, உடல் உறவு பற்றி பேசப்பட்டிருக்கிறது. என்ன நாளில் கூடினால் என்ன குழந்தை பிறக்கும், அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது உண்மையா? நிறைய பேர் பரீட்சித்து பார்த்துருக்காருக்க சித்தர்கள்லாம். அந்த நூலும் என்கிட்ட இங்கே இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஆதாரமான ஒரு தஸ்தாவேஜுகளோடு தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். இது உண்மை, இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இந்த மகாகவி காளிதாசன் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் பிறவியிலேயே ரொம்ப அறிவு குறைவாக இருந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் அவர் வந்து காளி தேவிக்கு முன்னால் போயிட்டு, என்னை எல்லாரும் வந்து ரொம்ப முட்டாள் முட்டாள்னு சொல்கிறாங்க, எனக்கு அறிவே கூட இல்லைன்னா அந்த நாக்கை வெட்டிக்குவான் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி நடந்துச்சுன்னா, அவர் ஒரு மரக்கிளையில் போய் உட்காந்து அந்த கிளையை வெட்டிக்கிட்டு இருந்தார். அவர் கிளையில் உட்காந்துக்கிட்டு கிளையை அறுத்தாராம். கிளையை அறுத்தா என்ன செய்வோம், நம்ம கீழே விழுந்துருவோம் இல்லையா? அங்கே இருந்தவங்களை ஊருக்காரவங்களாம் பார்த்துட்டு, நான் இவ்வளோ முட்டாளாக இருக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு ரொம்ப வெக்கமாக போய்விட்டது. காளி தேவியை தான் அவர் வணங்கிட்டு இருந்தார். அங்கே போயிட்டு சொன்ன உடனே காளி தேவி அவர் முன்னால் தோன்றி மூக பஞ்சசதி அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை அவருக்கு எழுதுனுச்சு நாக்கில். அதுக்கப்புறங்க இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அரசாட்சி, இலக்கணம், இலக்கியம், ரசரத்னம், ரசவாதம், jothidam, வானவியல், கணக்கீடு, மனித வாழ்க்கை, தேக சம்பந்தங்கள், உடல் சேர்க்கைகள், என்ன நாள் எப்படி ஒரு மனித வாழ்க்கையை வந்து கரு உண்டாகும், இவ்வளோ விஷயங்களை விஞ்ஞானிகள் 100 1000 விஞ்ஞானிகளை தாண்டி அவர் வந்து கூறியிருக்கிறாருங்க. இந்த விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும். நான் படிச்சுட்டு எவ்வளோ நாளைக்கு, இப்போ எவ்வளோ நாள் நம்மளுக்கு ஆயுள்னு தெரியாது இல்லையா? நம்மளுக்கு எப்போ முடியும்? அந்த சும்மா அந்த இவ்வளோ பெரிய உடம்புல சின்ன இடத்துல தானே ஒரு மூச்சு வச்சுருக்காங்க, அது எப்போ வேணாலும் போயிடும். ஆனால் இந்த படித்த முக்கியமான விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்.
இது வெகு விரைவில் யூடியூப்பில் முதல்ல நம்ம வந்து அதை பகிர்ந்து கொள்றதுக்கு அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். யூடியூப்பில் அதை நம்ம பகிர்ந்து கொள்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் முதல்ல வந்து யூடியூப் யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ, அது சந்தாதாரர்களிலேயோ நீங்கள் அதை பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஒன்று. இரண்டாவதுங்க, இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம். இது அகத்தியரெல்லாம் கேட்கணும், சிவபெருமான்லாம் கேட்டு தான் இந்த விஷயத்தை சொல்லணும். நட்சத்திர சிந்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகங்க, 3 பாகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 3 பாகம். இந்த 3 பாகங்களில் நட்சத்திர சிந்தாமணியில் 27 நட்சத்திரங்களை பற்றி பூர்வீகம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் எவ்வளோ நீங்கள் பாருங்கள், இந்த புத்தகங்கள்லாம் படித்து படித்து அப்படியே நைந்து போய் விட்டது பாருங்கள். ஒரு 24 ஆண்டுகளையாக இதை நம்ம வந்து வாசிச்சுக்கிட்டு இருக்கோம், திருப்ப திருப்ப அதை படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜாதகம் இப்போ சொல்கிறோம் இல்லையா, ABOORVASS நிறுவனத்தில் இப்போ நான் ஜாதகம் சொல்லக்கூடிய வேலையில் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை பார்த்து தான் நம்ம வந்து பலன் சொல்கிறோம். நம்ம இதை முதல்ல நம்ம வாசிச்சிட்டோம். இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக இன்றைக்கி நான் காலையில் இப்போ வந்த பொழுது நான் எடுத்த உடனே சித்திர நட்சத்திரத்தை பற்றி வந்துச்சுங்க. சித்திர நட்சத்திரம் இந்த பிறவியில் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய நட உட பாவனை இதெல்லாம் சொல்லி சென்ற பிறவிங்க அப்படின்னா சென்ற பிறவியில் அவங்களுக்கு என்ன, எப்படி பிறந்தாங்க, அவங்க எந்த ஊரில் இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன சூழ்நிலை ஏற்பட்டது, அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஜோதிட ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சா, அதுக்கு என்ன பரிகாரம், எங்கே செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை இந்த 3 புத்தகத்திலையும் சொல்லியிருக்காங்க. இதை சொல்கிறதுக்கு முன்னால் அந்த சொல்கிறவங்களுக்கு ஒரு யோக்கியதை இருக்கணும் இல்லையா? இந்த புத்தகத்தை வந்து ஒரு ஏறக்குறைய 24 வருஷத்துக்கு மேலே மீண்டும் மீண்டும் பல தடவை படித்து அதில் வந்து இடைச்செருகல் ஏதாவது இருக்கின்றதா. சில புத்தகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க. இந்த வேதங்கள் சம்பந்தமான ஒரு புத்தகத்தை படித்தேன். யாரெல்லாம் வேதம் படிக்கலாம், யாரெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு. சாதாரண வந்து வேதத்தை படித்தாங்கன்னா அந்த வேதத்தை படித்தவங்க அல்லது அந்த வேதத்தை வந்து சும்மா கேட்டவங்க அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஈயத்தை காதில் காய்ச்சி ஊற்றணும் அப்படின்லாம் ஒரு சில புத்தகங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து உண்மைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களாங்க? வேதம்ன்றது பௌருஷமான ஒரு பொருள். வேதம்னா என்னங்க? வேதம் உணர்ந்தவன் வேதியன், ஆதியை உணர்ந்தவன் அந்தணன், பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன் அப்படின்னு சொல்லுது. யாராலும் பிறப்புனாலேயோ வளர்ப்புனாலேயோ பிராமணன் ஆக கிடையாது. அவங்க வந்து அவங்க வேதம் உணர்ந்தவன் வேதியன், ஆதியை உணர்ந்தவன் அந்தணன், பிரம்மத்தை யார் உணர்கிறானோ அவனே பிராமணன் சொல்லப்படுகிறது. இந்த இடையில வந்தவர்களை மட்டும்தான் நம்மளை அதாவது ஒரு ஒதுக்கீடு பண்ணி இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை இடைச்செருகல் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஏதாவது இருக்குன்றதா அப்படிலாம் அதெல்லாம் அப்படி இருந்தால் அதை ஒதுக்கி விட்டு உண்மையாலுமே சிவபெருமான் இந்த நட்சத்திர சிந்தாமணியை யார் சொன்னதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அதனால தான் இந்த புத்தகம் சரபோஜி மகாராஜாவோட சரஸ்வதி மகால் நூலகம். சரபோஜி மகாராஜா தெரியுங்க இல்லையா உங்களுக்கு? சிதம்பரத்துலேருந்து நீங்கள் தஞ்சாவூருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமூலரை பற்றி பேசும், சரபோஜி மகாராஜாவை பற்றி பேசும். அந்த சரபோஜி மகாராஜாவுக்கு சிதம்பரத்துக்கு நிறைய தொடர்பு இருக்குது. அவர் மூலமாக இந்த நூல் சரஸ்வதி மகாலுக்கு வந்திருக்கு. அந்த நூலில் இந்த ரகசியம் சொல்லப்பட்டிருக்குதுங்க. உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியம் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ வந்து நம்ம ஆடுறோம் பாடுறோம், நான் யார் தெரியுமா, நான் தெரியும், நான் இப்படி நான் அப்படியெல்லாம் சொல்கிறேன் இல்லையா? நம்ம யார், முன்னால் நம்ம என்ன செய்தோம், ஏன் இந்த பிறப்பு வந்திருக்கிறோம், இது நம்மளுடைய இந்த பிறப்பினுடைய வந்து இந்த பிறப்பில் இருக்கக்கூடிய தடங்கல்களை தீர்ப்பதற்கு என்ன வழி, என்ன சூட்சம், இதை நான் சொல்கிறேன். இதை நான் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இதுக்கு பரிகாரங்களை நீங்களே செய்து கொள்ளுங்கள். இதற்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. இதை நான் சொல்கிறேன், நானாக ஒரு ஏற்பாடு பண்ணி சொல்கிறேன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த அறிவெல்லாம் நமக்கு கிடையாது. படித்ததை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். சில பேருக்கு வந்து இது ரகசியம். சித்தர்கள்னா அவங்களோடு தான் அப்படியே போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. பல பேர் படித்தவங்க இதையா நம்ம போய் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு ABOORVASS நிறுவனம் 36 ஆண்டுகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய 30 வருஷத்தை வந்து தொட்டு கொண்டு இருக்கிறோம். நம்ம வானொலி, யூடியூப், ஃபேஸ்புக்கில் யூடியூப்லாம் இப்போ தான் வந்துச்சு இந்த ஒரு 4-5 வருஷமாக. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நம்ம வானொலியில் பல ஆயிரம் மணி நேரங்கள் பேசிட்டோம். இவ்வளோ பேசினா நம்ம இதையா பேசாமல் விட போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு 6 விஷயங்கள் இருக்குதுங்க. 6 மிக முக்கியமான விஷயம். அதில் 2 விஷயம், நட்சத்திர சிந்தாமணி, உத்தர காலாமிர்தம். நல்ல குழந்தையோடைய பிரஜாபத்தியத்தை எப்படி உண்டாக்குறது, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு நம்ம தேர்வு பண்ணி கொள்ளலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும், நட்சத்திர சிந்தாமணியில் உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். உங்களுடைய வேலை என்ன தெரியுங்களா? தட்சணை ஒன்றும் கிடையாது, இலவசம். இந்த யூடியூப்பை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் நீங்கள் இன்னும் Subscribe பண்ணாமல் இருக்கிறீங்களா, Subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த பெல் ஐக்கானே நீங்கள் அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் நாங்கள் பண்ணுறோமோ அப்போ இது வந்து சேர்ந்துடும். அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். காலம் கடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டால் நல்லது தெரியுங்களா? இதற்கு சான்றுகளாக நிறைய விஷயங்கள்லாம் இருக்கிறது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ABOORVASS நிறுவனத்தில் இப்போ எந்திரங்கள்லாம் செய்கிறோம். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எப்படி உங்களால் எந்திரம்லாம் பண்ண முடியுது, எந்திரங்கள்லாம் செய்ய முடியுது அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மலையாளத்தில் இருக்கக்கூடிய எந்திர சமுட்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகங்க.
மலையாளம் ஞான் குறைச்சி அறியும். முழுமையாக மலையாளம் சம்சாரிக்குமா? இல்லை, குறைச்சி தான் அறியும், குறைச்சி தான் சம்சாரிக்கும். ஆனால் மலையாளத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை சரியான நபர்களை வைத்து அந்த எந்திர சமுச்சயத்தில் சொல்லப்பட்ட விதிமுறை தவறாமல் அந்த எந்திரத்துங்களை மலையாளத்திலையும் சமஸ்கிருதத்திலையும் கிரந்தத்திலையும் தேவநாகரியிலையும் கண்டிப்பாக நம்மளால் பண்ணிட முடியும். இந்தியாவுக்கு பல கோயில்களுக்கு இப்போது நம்ம ஏற்பாடு பண்ணி அதை ஆர்டர்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது மலையாளத்தில் இருக்கக்கூடிய எந்திர சமுச்சயம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த வரைவுகள். அடுத்தது இன்னொரு புத்தகம் இருக்கிறது. இது எப்படிலாம் வரைகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியெல்லாம் இதில் நிறைய இந்த எந்திரங்களை பற்றிய பகுதியாகவே இருக்கிறது. இதெல்லாத்தையும் தாண்டிங்க இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு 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 ஆணித்தரமான ஒரு பகுதி இருக்கணும் இல்லையா? மந்திர மகோததி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகங்க. இது முழுக்க முழுக்க தேவநாகரியில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகங்க. மந்திர மகோததி அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம். இதில் அனைத்து வகையான எந்திரங்களுக்கு உண்டான விளக்கம், எப்படி ஜலாதிவாசம் பண்ணுறது, ஷீராதிவாசம் தைலாதிவாசம் எப்படி பண்ணுறது, புராண பிரதிஷ்டை என்ன எப்படி பண்ணுறது, ஒரு எந்திரத்தை தயாரித்து வரைந்து முடிந்த உடனே அது எப்படி வந்து நீரில் வந்து அந்த நீரில் எவ்வளவு நேரம் இருக்கணும், அந்த புற்று மண் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த புற்று மண்ணில் கழுவணும், அது எவ்வளோ பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது மாதிரி ஒரு அடிப்படையான புத்தகங்களை வைத்து நம்மளுடைய குருவிட ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்று இன்னும் இதுக்கு ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய காசியில் இருக்கக்கூடிய பண்டிதர்களை அணுகி, ரங்கநாதர் கோயில் இருக்கு இல்லையா இந்தியாவில், அங்கே இருக்கக்கூடிய பண்டிதர்களையும் அணுகி எல்லாத்தையும் சரிப்படுத்தி அதன் பிறகு தாங்க நம்ம இந்த எந்திரங்கள்லாம் தயார் பண்ணுறோம். இப்போ சுதர்சன எந்திரன்றதை 1000 தடவைக்கு நம்ம பேசியிருக்கோம். ஒரு அட்சரம் கூட பிழை இல்லாமல் அது செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் இந்தியாவுக்கே இது வந்து போய் சேர முடிகிறது. பல கோயிலில் இதை கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலூர் பகுதியிலே எத்தனையோ கோயிலில் இது வந்து ஏற்பாடு ஆகியிருக்குது. லக்ஷ்மி குபேர தனாகர்ஷண எந்திரம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இதை வைத்து தான் ரட்சைகள் செய்கிறோங்க. இந்த ரட்சைகள் செய்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த மலையாளத்தில் இருக்கக்கூடிய எந்திர சமுட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வைத்து தான் அதை கொண்டு வந்து அதுக்கு முறையான பூஜைகள்லாம் பண்ணி தான் வந்து கொடுக்குறோம். அதனால் இங்கே செய்யக்கூடிய விஷயங்கள் எந்த விஷயத்தையும் நம்ம வந்து சும்மா அதை பணத்துக்காண்டி பண்ணுறது அப்படின்றது கிடையாது. அதில் ஒரு நியமம், அதில் ஒரு சரியான ஒரு தர்மம் இருந்தால் அதை சரியாக நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். நன்றி.